இந்த புதக்குழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? புதக்குழின்றது இந்த சேரும் சகதியுமா இருக்கும், அது நமக்கு தெரியாது. உள்ளுக்குள்ளே காலை வச்சிங்கன்னு வைங்களேன், அது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இழுத்து உங்களை முழுசாக உள்ளுக்குள்ளே அப்படியே மூழ்கி முடிச்சு விட்ரும். அந்த மாதிரி ஒரு புதக்குழியில் தான் நம்ம எல்லாரும் சிக்கி இருக்கிறோம், என்னையும் சேர்த்து. இந்த புதக்குழியிலேருந்து எப்படி வெளியில் வர்றது? வெளியில் வரணும்னு தோணுது, பட் ஆனால் எப்படி வெளியில் வர்றது? அது இப்போ ஒரு காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கீங்கன்னு வைங்களேன், போயிட்டுருக்கப்போ நீங்கள் மாட்டும் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டுருக்கீங்க, உங்கள் டெஸ்டினேஷன் வேறு ஏதோ. ஆனால் திடீர்னு போகிற வழியில் காடு தானே, ஒரு பாம்பு வந்து உங்களை பொட்டுன்னு போட்டு போயிடுது. பாம்போட விஷம் உங்கள் உடம்புக்குள்ளே ஏறி போகுது. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்வீங்க? அந்த பாம்பை துரத்திக்கிட்டு என்னைய ஏன் கடிச்ச, என்னை நீ கடிக்கலாமா, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு அந்த பாம்புக்கு போய் புரிய வைக்க ட்ரை பண்ணுவீங்களா? இல்லை அந்த பாம்பை துரத்திக்கிட்டு போய் நீ என்னைய கொத்துனது தப்பு, என்கிட்ட நீ மன்னிப்பு கேளு அப்படின்னு அந்த பாம்புக்கு லெசன் எடுப்பீங்களா? அந்த மாதிரி யாராவது சேஸ் பண்ணி போயிட்டு இருந்தா அது போகிறோன்னு வச்சுங்களேன், ஓடுவோம். அதே நேரத்தில் பாம்பு மன்னிப்பு கேட்குற வரைக்கும் அந்த விஷம் உன் உடம்புல அதே இடத்துல இருக்குமா, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக பரவி எல்லா உறுப்பையும் அடக்குமா? இல்லை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ நம்ம எல்லாரும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த கொத்துன பாம்பு இருக்கு இல்லையா, அந்த கொத்துன பாம்பை தான் துரத்திக்கிட்டு ஓடுறோமே தவிர பரவுற விஷத்தை எப்படி தடுக்கிறதுன்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதை பற்றி நம்ம கவலையும் படுறதில்லை. நம்மளை எவனாச்சும் ஒருத்தன் சீண்டுவான் போவான், தெரிஞ்சவன் தெரியாதவன், சில நேரத்தில் காரணமே இல்லாமல் நம்ம அஃபெக்ட் ஆவோம், நம்மளை தேவையில்லாமல் அடிப்பாங்க. அவங்க எல்லாரையும் உட்கார வச்சு விளக்கம் சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கிறத காட்டிலும் அதை போக சொல்லுங்க. ஏன்னா அது வேலையை அது பார்த்துட்டு அதை அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு கிளம்பிடும். ஆனால் நம்ம இதே வேலையை தெரியக்கூடாது. நாம் என்ன பண்ணால் அதை போக விட்டு அதை போய் புரிய வைக்கிறதுல எந்த அர்த்தமுமே கிடையாது. புரிய வச்சு ஒரு பிரயோசனமும் கிடையாது. ஏன்னா அதுக்கு அது புரியாது. அது வேலை வந்து எதையாச்சும் ஒன்று செஞ்சுட்டு போகிறது தான். நம்ம வேலை என்ன தெரியுமா? அதை அப்படியே கடந்து போக விட்டுட்டு அந்த விஷம் உள்ளே பரவுது இல்லையா, அந்த விஷத்தை மேற்கொண்டு பரவ விடாமல் முறிக்கிறது எப்படி? அப்படி முறிச்சா மட்டும்தான் நம்மளால் நாம் நினச்ச இடத்துக்கு நம்ம போக முடியும். அதை விட்டுவிட்டு இதை படர விட்டுவிட்டு அது பின்னாடி நம்ம போய் திரிஞ்சோம் அப்படின்னா டைமும் வேஸ்ட்டு, எனர்ஜியும் வேஸ்ட்டு, எல்லாம் வேஸ்ட்டு. ஏன்னா அது போனது போனது தான். அதனால் பாம்பை துரத்துறதை விட்டுவிட்டு படர்ற விஷத்தை எப்படி நாம் முறியடிக்கிறதுன்றதை தயவு செய்து பாருங்கள். ஏன்னா பல நேரங்களில் நம்ம இது பின்னாடி திரிஞ்சு நம்மளை நம்மளே வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஒரு இண்டிவிஜுவல்னு மட்டும் கிடையாது, ஃபேமிலிக்குள்ளேயும் சரி, ப்ரொஃபஷ்னலாகவும் சரி, பர்ஸ்னலாகவும் சரி, பல இடங்களில் நம்ம இந்த தப்பை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எவன் என்ன ஏது ஆராய்ஞ்சு அவனுக்கு அதை வந்து புரிய வைக்க ட்ரை பண்ணி ரொம்ப தப்பு. அதை பண்ணாதீங்க. ரொம்ப கம்மியான டைம் தான் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அதாவது உத்தம வில்லல்ல கமல் சொல்லுவாங்க, நாளைக்குன்றது எங்கேயோ ஒரு தூரத்தில் இருக்கிற இடம் இல்லை, அப்படி கிடையாது. அவரே சொல்லியிருப்பார், திடீர்னு ஒரு நாளைக்கு கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும், இருக்கிற வரைக்கும், உங்களால் முடிகிற வரைக்கும் உங்கள் கோல் போகிறதுக்கான வழியை பாருங்கள். அதை விட்டுவிட்டு எவனுக்கோ ஒருத்தனுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன், எவனுக்கோ ஒருத்தனுக்கு நான் புரிய வைக்கிறேன்னு உங்கள் லைஃப்பை போச்சா இந்த மாதிரி தான் நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஓகே.